புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எதிலும் எதிர்நீச்சல் போட்டே வளர்ந்தவர். நெருக்கடியான கட்டங்கள் ஏற்படும் போது தனக்கு நம்பிக்கையானவர்களின் துணை கொண்டு அதை எளிதாக கடந்து விடுவார். அதுபோன்ற சமயங்களில் அவருக்கு தோள் கொடுக்க ராஜ விசுவாசிகள் இருப்பார்கள் என்று வசனகர்த்தா ஆரூர் தாஸ் ஒரு முறை குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட ராஜ விசுவாசிகளில் முக்கியமானவர் ஆர்எம் வீரப்பன். எம்ஜிஆரின் வலதுகரம், எம்ஜிஆரின் மனசாட்சி என்றெல்லாம் கொண்டாடப்பட்ட அரசியல் தலைவர் ஆர்எம் வீரப்பன். 1953ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நாடகமன்றத்தின் நிர்வாகியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். விரைவிலேயே அவரது செயல்பாடுகள் எம்ஜிஆருக்கு பிடித்து போனது. எம்ஜிஆர் நாடகமன்றத்தின் முதல் நாடகம் இடிந்த கோவில். திமுக சார்பில் நடந்த கள்ளக்குடி போராட்ட நிதிக்காக 1953ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் வாரம் இடிந்த கோயில் நாடகம் திருச்சியில் அரங்கேறி மக்களின் வரவேற்பை பெற்றது. அப்போதைய சூழலில் திமுக மீது நாத்திக கட்சி என்கிற முத்திரை பலமாக விழுந்திருந்தது. அந்த நேரத்தில் இடிந்த கோவில் என்கிற பெயரில் நாடகம் போட்டால் கடவுள் மறுப்பு நாடகம் என்று மக்கள் கருத வாய்ப்பு ஏற்படும் என்றும், நாடகத்தின் கருத்துக்கள் இன்னும் அதிக மக்களை அடைய நாடகத்தின் பெயரை இன்ப கனவு என மாற்றலாம் என்றும் எம்ஜிஆருக்கு யோசனை சொன்னார் வீரப்பன். அது நியாயமாக இருக்கவே ஏற்றுக்கொண்டார் எம்ஜிஆர். அந்த காலத்திலேயே மேடை நாடகத்தில் புதிய உத்திகளை எம்ஜிஆர் கையாண்டார். நாடகத்தில் கனவு காட்சி வரும். சாட்டின் படுதா ஒன்றின் மீது சிவப்பு பச்சை வண்ணங்களில் ஒளிவெள்ளம் பாய்ச்சி அந்த படுதாவை லேசாக ஆட்டும் போது அலையலையாக வண்ண கலவையில் தோன்றும் கனவு காட்சி கைத்தட்டல் பெறும். அந்த சமயத்தில் மலைக்கள்ளன் படத்தில் நடிக்க எம்ஜிஆர் ஒப்பந்தமானார். படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுத கருணாநிதியை ஏற்பாடு செய்தார். படம் பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் நாடகமன்ற நிர்வாகியாக இருந்த வீரப்பன் அவரது படங்கள் தொடர்பான வேலைகளையும் கவனித்துக் கொண்டார். குலே பகாவலி, மதுரை வீரன் போன்ற வெற்றி படங்கள் மூலம் எம்ஜிஆர் திரையுலகில் உச்சத்தை தொட்டு கொண்டிருந்த நேரத்தில் நாடோடி மன்னன் படம் தயாரிக்க முடிவு செய்தார். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனத்தை தொடங்கினார். எம்ஜிஆரும் அவரது அண்ணன் சக்கரபாணியும் பங்குதாரர்கள். பின்னர் சிறிது காலம் கழித்து அந்நிறுவனம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனமாக மாற்றப்பட்டது. அதில் ஆர்.எம். வீரப்பனையும் பங்குதாரராக சேர்த்ததுடன் அவரை நிர்வாக இயக்குநராகவும் நியமித்தார் எம்ஜிஆர். நாடோடி மன்னன் படம் வளர்ந்தது. படத்துக்கான தயாரிப்பு செலவுகள் எகிரிக்கொண்டே இருந்தன. செலவுகளை சமாளிக்க ஏ.வி. மெய்யப்ப செட்டியாரிடம் கடன் கேட்க முடிவு செய்தார் வீரப்பன். அப்போது ஏவிஎம் நிறுவனத்தின் ஆடிட்டர் சீனிவாசன், கடன் தருவோம், ஆனால் எம்ஜிஆர் கையெழுத்து போட வேண்டும் என்று கூறிவிட்டார். கடன் பத்திரத்தில் எம்ஜிஆர் கையெழுத்து போடக்கூடாது, பின்னாளில் எதுவும் சிக்கல்கள் வந்தால் அவர் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார் வீரப்பன். கடன் பெறுவதற்காக படத்தின் இலங்கை ஏரியா விநியோக ஒப்பந்தத்தை ஈடாக காண்பித்திருந்தனர். ஆனால் அதில் எம்ஜிஆர் கையெழுத்திட்டிருந்தார். விநியோக உரிமை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கும் போது கடன் பத்திரத்தில் எம்ஜிஆர் கையெழுத்து போட வேண்டும் என்று ஆடிட்டரும் பிடிவாதமாக இருந்தார். நாட்கள் ஓடின. பணம் இல்லை என்றால் படப்பிடிப்பு நடத்த பிலிம் வாங்க முடியாத நிலை.
திடீரென யோசனை தோன்ற மீண்டும் சீனிவாசனிடம் சென்றார் வீரப்பன். இலங்கை விநியோக ஒப்பந்தம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பெயரில் போடப்பட்டது. ஆனால் அந்நிறுவனம் பிறகு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்று ஆன பிறகு அதன் நிர்வாக இயக்குனர் நான் தான். என் பெயரில்தான் கடித தொடர்புகள் நடக்கிறது. எனவே கடன் பத்திரத்தில் நான் கையெழுத்திட்டால் போதும் என்று கூறி ஆதாரங்களை காட்டினார் வீரப்பன். சட்டப்பூர்வமாக அவரது வாதத்தை மறுக்க முடியாத நிலையில் கடன் கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. கடன் பத்திரத்தில் எம்ஜிஆரை கையெழுத்து போட விடாமல் கடன் பெற்றுவிட்டார் வீரப்பன். எம்ஜிஆர் படங்கள் நகரங்களில் ஓடாது, கிராமங்களில் தான் ஓடும் என்கிற தவறான கருத்து இருந்தது. இதை மாற்ற வேண்டும் என்றால் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் திரைப்பட விநியோகத்திலும் ஈடுபட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதன்படி 1961 எம்ஜிஆர் நடித்த திருடாதே படத்தின் சென்னை நகர விநியோக உரிமையை அந்நிறுவனம் பெற்றது. அப்போதெல்லாம் சென்னையில் எம்ஜிஆர் படங்களுக்கு முதல் தர திரையரங்குகள் கிடைக்காது. ஆனால் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிர்வாகியாக இருந்த வீரப்பன் துணிந்து முடிவெடுத்தார். அண்ணா சாலையில் பழைய படங்களை வெளியிட்டு வந்த பிளாசா, பாரத், மகாலட்சுமி ஆகிய பழைய திரையரங்குகளில் திருடாதே படம் திரையிடப்பட்டது. புதிய விளம்பர உத்திகளையும் வீரப்பன் வகுத்தார். 3 தியேட்டர்களிலும் படம் 100 நாட்கள் ஓடி அமோக வெற்றி பெற்றது. அதன் பிறகு எம்ஜிஆர் படங்களை திரையிடுவதில் சென்னையின் முக்கிய தியேட்டர் அதிபர்கள் ஆர்வம் காட்டினர். திருடாதே படம் பட்டி தொட்டிகளிலும் ஓடி வசூலை வாரி குவித்தது. ராஜாராணி கதைகளுக்குத்தான் எம்ஜிஆர் பொருத்தமானவர் என்கிற கருத்தையும் திருடாதே தகர்த்தது. எம்ஜிஆரின் தாயார் பெயரில் சத்யா மூவிஸ் பட நிறுவனத்தை தொடங்கிய ஆர்எம் வீரப்பன் எம்ஜிஆரை வைத்து எடுத்த முதல் வெற்றி படம் தெய்வத்தாய். அதிலிருந்து இதயக்கனி வரை சத்யா மூவிஸின் 6 படங்களில் எம்ஜிஆர் நடித்தார். எம்ஜிஆரிடம் மாத சம்பளம் வாங்கி கொண்டிருந்த வீரப்பன் அவருக்கே சம்பளம் கொடுப்பவராக மாறினார். சமயங்களில் வீரப்பனை எம்ஜிஆர் என்ன முதலாளி என்று ஜாலியாக அழைப்பது வழக்கம். முதல்வராகி தன் அமைச்சரவையில் சேர்த்து கொண்ட பிறகும் கடைசி வரை தனது கணக்கு பிள்ளையான ஆர்எம் வீரப்பனுக்கு மாத சம்பளமாக 500 ரூபாய் கொடுப்பதை எம்ஜிஆர் நிறுத்தவே இல்லை. எம்ஜிஆர் நடித்த தயாரித்த அனைத்து படங்களின் முழு பொறுப்பும் ஆர்எம்வி தான். எம்ஜிஆருடன் நடித்த கதாநாயகிகளில் ஜெயலலிதாவின் போக்கை ஆர்எம்வி தொடக்கம் முதலே விரும்பவில்லை. நான் ஆணையிட்டால் திரைப்படத்தில் நடிகை சரோஜாதேவி தான் கதாநாயகி என முடிவாகி இருந்தது. அப்போது திடீரென ஜெயலலிதா நடிப்பார் என அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் போராடி 18-19 வயதே ஆன ஜெயலலிதாவை அப்படத்திலிருந்து நீக்கினார் ஆர்எம் வீரப்பன். காவல்காரன் திரைப்படத்தில் ஜெயலலிதாவை எம்ஜிஆருக்கு நாயகியாக்க முயற்சித்தார் ஆர்எம்வி. ஆனால் எம்ஜிஆரோ சரோஜாதேவி நடிக்கட்டும் என்றார். எத்தனையோ திருப்பங்களுடன் ஜெயலலிதாவும் நடித்து வெற்றி பெற்றது அத்திரைப்படம்.